Welcome back to our channel T N eighty three Sarathi transport and vlog. So friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேலிக்கேட்டில் தான் இருக்கோம். ஸோ நம்ம வண்டி இங்கே நிற்கிது. நம்ம வந்து ஆஃபீஸில் தான் வந்து இருக்கோம். பக்கம் தான் ஆஃபீஸு. இந்த ரோடு கிராஸ் பண்ண ஆஃபீஸ். நம்ம வண்டி ஆப்போசிட்டில் நிற்கிது. ஸோ இன்றைக்கி லோடு எதுனா வருமானு பார்த்தீங்கன்னா எதுவும் வரவில்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வண்டிங்க ஆல்ரெடி மூணு வண்டிங்க வந்து ஆல்டாகி நிற்கிது. இங்கே ஒரு படா தோஸ்த் நிற்கிது, அந்த பக்கம் ஒரு டோஸ்த் நிற்கிது, நம்ம வண்டிக்கு பின்னாடி ஒரு ரெண்டு வண்டி நிற்கிது. டோட்டலாக நாலு வண்டி. ஸோ லோடு வருமா வருமானு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப்பில் தான் ஒரு லோடு வந்து நான் ஓகே பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம தெரியும், இந்த பீச்சோரம் தான் வந்து நைட் எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஜாலியாக வந்து சுற்றி பார்த்துட்டு நல்லா அப்படியே ஒரு வாக்கிங் வந்து டைம் பாஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே இந்த இடத்துல. ஏன்னா பீச் ஓரமே நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பீச் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. இப்போ பகல் யாரும் இருக்க மாட்டாங்க, பட் நைட்டில் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லோடு எங்கன்னா Calicut ஏற்றி மொத்தம் மூணு பாயிண்ட்டு டெலிவரி கொடுக்கணும். கோயம்புத்தூர் ஒன்று, திருச்சி ஒன்று, சென்னை வளசரவாக்கம், மொத்தம் மூணு பாயிண்ட்டு டெலிவரி. ஸோ ஏற்ற வந்திருக்கக்கூடிய மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஸ்டீல் டோர் தான் வந்து ஏற்ற வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு பத்து டோர் ஏற்றியாச்சு, இன்னும் ரெண்டு டோர் தான் இருக்குது. மொத்தம் டோட்டலாக பன்னெண்டு டோரு. மொத்த டோருமே எடுத்து நம்ம ஏற்றிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ என் தம்பி உட்காந்துட்ருக்கான். ஆக்சுவலாக வந்து கேலிக்கெட்டில் இந்த டைமிங்க்கு லோடு ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். பட் அப்படியே லோடு ஆனாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து அந்த லோடிங் வந்து ஓகே ஆகும். வாடகை கம்மியாக தான் வரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நீங்கள் கேரளாக்குள்ளே வந்துட்டு நல்ல வாடகை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது மாதிரிலாம் வந்து கனவு கண்டுட்டு உள்ளே வந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஆஃபீஸ் பொறுத்தவரையிலையும் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையிலையும் வாடகை ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து ஓட்டிக்கணும். ஸோ ஃபைனலாக வந்து லோடெல்லாம் ஏற்றிட்டு பெல்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம் போதும் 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 போ போ.
ஏன்னா டோர் மெட்டீரியலு எங்கேயும் இந்த பக்கம் அந்த பக்கம் உரசாமல் சேஃபாக எடுத்துகிட்டு போனோம்.
டைட் ஆயிடுச்சு.
ஸோ ஃபைனலாக ப்ராப்பராக எல்லாம் பெல்ட் எல்லாமே அடிச்சுட்டு, அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த டோருங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கிங் வந்து பண்ணியிருக்கோம்.
வேணாம் வேணாம், போதும்.
எல்லாம் முடிச்சுட்டு தார்பையெல்லாம் போட்டோம். ஏன்னா தார்பை போடுற வீடியோ வந்து எடுக்கலான்னு பார்த்தேன். பட் வந்து மழை வர டைம் ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு பேரும் அர அவசர அவசரமாக மேலே ஏறி எல்லாம் பாயெல்லாம் வந்து நீட்டாக போட்டு கட்டிட்டு வந்து பில்லுக்காக வெயிட் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் ஒரு டோர் டெலிவரி பண்ணணும். நெக்ஸ்ட்டு திருச்சியில் வந்து ஆறு டோர் என்னவோ டெலிவரி பண்ணணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது சென்னையில் கொடுக்கணும். ஸோ ஃபைனலாக பில்லெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா டைமிங் ஓகே, காலையில் அங்கே நேரமாக கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக ஒரு லோடை வந்து ஃபாஸ்டஸ்ட்டாக நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களோ அவ்வளோவும் வந்து உங்களுக்கு வந்து டைமிங் வந்து சேவ் ஆகும். அடுத்த லோடை வந்து பார்த்து ஓட்டலாம். இப்போ ஆவரேஜாக வந்து ஒரு வாரத்துக்கு நார்மலாக வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஓட்டுனீங்கன்னா ஒரு மூணு லோடு ஓட்ட முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமை ஈவினிங்குள்ளே நீங்கள் லோடு ஏற்றி செவ்வாய்க்கிழமை, அதாவது டிஸ்டன்ஸ் நான் சொல்கிறேன், டிஸ்டன்ஸ் வந்து இப்போ ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது, முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் நைட்டு லோடு ஏற்றினாலுமே காலையில் பத்து மணிக்கு வந்து அங்கே வந்து டெலிவரி வந்து கொடுத்துட முடியும். காலையில் பத்து மணிக்கு டெலிவரி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மார்னிங்குள்ளே, அதாவது பத்து மணிக்கு கொடுத்து ஒரு one one hour two hours travels ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்குள்ளே எதனா நீங்கள் லோடு எடுக்க முடிஞ்சாலும் லோடு எடுத்து ஓட்டலாம். இல்லை நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா காலையில் நீங்கள் அதாவது ஒரு பத்து பதினோரு மணிக்கு டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே ஸ்லோவாக ஆஃபீஸ்க்கு வந்து வெயிட் பண்ணி அடுத்த லோடை மறுநாள் தான் ஏற்ற முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வண்டி ஓடும்போது அந்த டைமிங் வந்து நீங்கள் பார்க்க, அதாவது அதுக்காக நான் வந்து டைமிங் ஓட்ட சொல்லல, டைம் வந்து சேவ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
காட்டு, நான் பண்ணுறேன்.
டைமிங் ஓட்டி தான் நீங்கள் வந்து டைமிங் சேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த இதுதான் இருக்குது, இந்த டைமிங்குள்ளே நம்ம இவ்வளோ தூரத்தில் ரீச் பண்ணிடுவோம், இந்த லோ இந்த டைமிங்கில் அந்த மெட்டீரியலை வந்து டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணி நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து வண்டியை ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. நீங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக போயிட்டு லோடை வந்து அன்லோட் பண்ணிட்டு அடுத்தடுத்த லோடை வந்து பார்த்துட்டு போகலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பக்காவாக பிளான் பண்ணி
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா எப்படி?
எப்படி சொல்கிறது, டைம் எடுத்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு டெலிவரி இந்த மாதிரி வந்து மூணு டெலிவரி நாலு டெலிவரி எல்லாம் இருக்கும்போது ப்ராப்பராக தெளிவாக கஸ்டமர்கிட்ட கேட்டு என்ன டைமிங்க்கு நாங்கள் வந்தால் அன்லோட் பண்ண முடியும், பண்ண முடியுமா முடியாதா, அந்த இடத்துல என்ன டைமிங்க்கு உள்ளே பாஸ் ஆக முடியும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வண்டியை ஓட்டிகிட்டு போனால் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மூணு டெலிவரி நாலு டெலிவரி இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்களால் பக்காவாக டெலிவரி. ஸோ கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்னிங் சாரி ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா திருச்சி நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ திருச்சியில் நைட்டு பத்து மணிக்கு ரீச் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி சொன்ன டைமிங்க்கு பத்து மணிக்கு ரீச் ஆகி அங்கே வந்து நாம தான் அன்லோட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ அவ்வளோ நேரத்துக்கு ஆளுங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி மொத்தம் டோட்டலாக நாலு டோரு. இது வந்து ஒரு டோர் வந்து வச்சுருக்கோம். இது வந்து பெரிய டோர், மேலே தூக்க முடியல. இந்த மூணு டோர் வந்து சின்ன டோர் தான். இது வந்து மேலே நாங்களே தூக்கிட்டு வந்துட்டோம், ரெண்டு பேர் இருக்கிறதுனால. ஸோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சென்னை வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கேருந்து சென்னை தான் இருக்கிறது லாங் டிஸ்டன்ஸு. முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் சம்திங் என்னவோ வந்துச்சு நான் இருக்கிற பாயிண்ட்லேருந்து அந்த இடத்துக்கு. ஸோ டோட்டலாக வந்து அப்படியே போயிட்டுருக்குறோம். ஏன்னா வந்து காலையில் ஒரு ஏழு ஏ எட்டு மணிக்குள்ளே, ஏன்னா அங்கே வந்து ஒம்பது மணிக்கு இறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஈஸியாகவே வந்து சென்னை வந்து கிராஸ் பண்ணி போயிடலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செங்கல்பட்டு தாண்டினோடனேயுமே அங்கங்கே அங்கங்கே நிற்க ஆரம்பிப்பாங்க. ஸோ வேஸ்ட்டாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இரநூறு முந்நூறு கேஸ் அடித்தா ஐநூறு இந்த மாதிரியான செலவெல்லாம் இருக்குது. ஸோ என்ன தான் வந்து எவ்வளவோ சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் ஆனால் போலீஸ் வந்து இந்த காசு வாங்குகிற பழக்கத்தை வந்து விடவே மாட்டேன்றாங்க. ஸோ சென்னை பொறுத்தவரையும் அதுதான் வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம்.
நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. புது வண்டி ந நல்லா ஓடிட்டுருக்க வண்டி திடீர்னு வந்து ஒரு கேஸ் வந்து இருக்கும். அந்த கேஸ் எங்கே போட்டிருக்காங்க சம்மந்தமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத கேஸ்லாம் வந்து நானும் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனால் அதிகமாகலாம் வாங்கலை. நம்ம வண்டி மேலே இன்ன வரலையும் இருக்கக்கூடிய கேஸ் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கேஸ் தான் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து போட்டது, எண்ணூர் போகும்போது ஒரு கேஸ் வந்து போட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போகும்போது, அதாவது கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலை போகும்போது ஒரு கேஸ் வந்து அடிச்சிருந்தாங்க. அந்த கேஸ் தான் இன்னும் கட்டவே இல்லை நான். ஸோ வே எஃப்சி அப்போ கிளியர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ரீசெண்டாக எப்போனா இடையில வந்தாலும் நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாமளும் வந்து பக்கத்தில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களோட வண்டியில் நிறைய வந்து யார் யாரெல்லாம் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, எதுக்காக கேஸ் போட்டிருக்காங்கன்றதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எந்தெந்த வகையில் வந்து போலீஸ் வந்து கேஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் எல்லாருக்கும் வர ஒரே ஒரு காமனான கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி வரும். அது நீங்கள் எந்த டிரைவரை கேட்டாலும் சொல்லுவாங்க அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி. அது வந்து மீனிங்கே அதுதான், அதோடைய கேஸோட பர்பஸே அதுதான். அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ஐநூறுரூவா கேஸ் போட்டு நாங்கள் கை கையில் எடுத்துகிட்டு போங்க, இது ஃபுல்லாக அங்கே காட்டுங்க, எல்லாம் யாரும் உங்களை பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. சென்னை ஓட்டுற நண்பர்கள்லாம் வந்து எப்படி ஓட்டுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. நாம் சென்னையே ஓட்டிகிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு அந்த கேஸுன்னு வரும்போது பயங்கர இரிட்டேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் எப்பயுமே என்ட்ரி கட் பண்ணிட்டு போயிடுவேன். மேபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எதனா ஆட்சி மாறினால் இந்த டிரைவர்ஸ்க்கு சப்போர்ட்டாக எதனா வந்து ஒரு குரல் எழும்புமா அப்படின்றத வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து இன்ஸ்டாலையும் சரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நம்மளுக்கு சப்போர்ட்டாக எதுனா வந்தால் நம்மளுக்கு வந்து ரொம்பவும் பெட்டர் தானே. ஸோ ஃபைனலாக நாம் வந்து சென்னை வந்து ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தம்பி வந்து மேலே படுத்துட்டு இருக்கான். ரெண்டு பேருமே பயங்கர டயர்டு. ஸோ இறக்கிறதுக்கு நைன் ஓ கிளாக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இறக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ எங்கே வந்து எடுக்கிறோம், நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கே எடுக்கிறோன்றதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you. Baba.